உலமாக்கள் இப்படி கூறுவார்கள், குன் அப்தன் ரப்பானியா, நீ இறைவனுடைய ஆளாக மாறு, நீ இறைவனுடைய அடிமையாக மாறு. வலா தகுன் அப்தன் ரமதானியா, நீ ரமதானுடைய அடிமையாக, ரமதானுடைய ஆளாக நீ மாறாதே. ஏனென்றால் சிலர் ரமதான் வந்தால் மட்டும்தான் சொல்லுவார்கள், குர்ஆனை ஓதுவார்கள், தான தர்மங்களை செய்வார்கள், இது போன்ற எல்லா அமல்களையும் ரமதான் வந்தால்தான் அவர்கள் செய்வார்கள். ஆதலால் தான் உலமாக்கள் கூறினார்கள், வலா தகுன் அப்துன் ரமதானியா, நீ ரமதானுடைய ஆளாக நீ மாறாதே, மாறாக குன் அப்தன் ரப்பானியா, நீ இறைவனுடைய ஆளாக நீ மாறு என்பதாக உலமாக்கள் கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆதலால் அன்பான அருமை சகோதரர்களே, நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே குறைந்த அமலை நாம் செய்தாலும் அதை மிக தொடர்ச்சியாக நாம் செய்ய வேண்டும். ரமதானில் மட்டும் அல்லாமல் எல்லா மாதங்களிலும் நாம் ரமதானில் செய்ததை போன்று எல்லா மாதங்களிலும் நம் அமல்களை, தான தர்மங்களை, சதகாக்களை, ஜகாத்துகளை நாம் வழங்க வேண்டும்.